அவர் அவங்களுக்கு நம்ம நம்ம வச்சு கொடுக்க போகணும் இல்ல.
நம்ம நான் இன்னைக்கு தான் பார்க்கணும்.
இரண்டாம் பரிசு
நே
ஆயிரத்தை காக்கோபி சிப்ஸ் கடை உரிமையாளர் பெறுபவர் சைக்கிள் ராம் நினைவாக மனோஜ் ஆர்மி இணைந்து ஒட்டாத்த நினைவாக பிரதீஸ்வரன் சாரதி சந்திரன். கோபி கோபி வாப்பா கோபி அன்புடன் அழைக்கின்றோம்.
ஏய் நே நே
சிப்ஸ் கடை உரிமையாளர் கோபி அவர்கள் சார்பாக ஆர் உதயகுமார் வழங்குகிறார்கள்.
அடுத்து அடுத்து
முதல் சுற்று மூன்றாம் பரிசு கே எம் பெட்டி பிரவீன்குமார் ஆர்மி இணைந்து அருண் சாரதி டிராவிட் ராஜா டிராவிட் ராஜா வழங்குபவர் நாலாயிரத்தை ஆதிஷ் பாண்டியன் நண்பர்கள். ஆதிஷ் பாண்டியன் நினைவாக நண்பர்கள் அவர்கள் சார்பாக பரிசினை வழங்குகிறார்கள். அவர்களுக்கு டிராவிட் ராஜா ஐயா வாயா வாயா டிராவிட் ராஜா
ஏய் இங்கிட்டு வாயா.
பிரவீன்குமார் ஆர்மி ஆதிஷ் பாண்டியன் நினைவாக அவர்கள் நண்பர்கள் உயிர் நண்பர்கள் ராமச்சந்திரன் வழங்குகிறார்கள்.
ஏடா காசு வாங்குறதுக்கு கஷ்டப்படுறீங்க.
நான்காம் பரிசை சமுதாயம் ஆறுதல் பரிசு வழங்குபவர் வேலா சாரதி பொம்மு அர்ஜுன். அவங்க கொடுப்பாங்க. முதல் பரிசு பத்தாயிரத்தை கே சின்னத்தம்பி டி வடிவேல் மற்றும் குடும்பத்தார்கள் ஐயா சின்னத்தம்பி அவர்களுக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரிசினை பெறுபவர் கூடலூர் பொக்கெட்டு தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு இணைந்து சகுந்தலா நினைவாக வனராஜா சாரதி அன்பு கே சின்னத்தம்பி சி வடிவேல் அவர்கள் வழங்க உள்ளார்கள்.
இங்கிட்டு ஐயா இங்கிட்டு.
சின்னத்தம்பி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள். இரண்டாம் பரிசு சின்ன ஓவலாபுரம் பரமசாமி தேவர் நினைவாக காளிராஜன் இணைந்து பூதிபுரம் வேங்கை பிரதர் சாரதி சந்திர நாகராஜ் அவர்களுக்கு இரண்டாம் பரிசை எட்டாயிரத்தை ராவண முருகன் வடக்கரை உரிமையாளர் வழங்க உள்ளார்கள். இப்ப வடக்கரை முருகன் கம்பம் சிப்ஸ் கோபி அவர்கள் பொன்னாடை போட்டு கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு மாட்டின் உரிமையாளர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
புள்ளிமான் மூன்றாம் பரிசை ஆறாயிரத்தை காமாட்சி காமாட்சி தேவர் சின்னச்செல்வி சி தங்கம் ஆர் கவியரசி. பரிசு பெறுபவர் பூதிபுரம் வேங்கை பிரதர் கூடலூர் கழுவுத்தேவர் நினைவாக தேங்காய் வெட்டு செல்வம் சாரதி ஆசை.
அடுத்து அடுத்து
நாலாவது ஆறுதல் பரிசை கூடலூர் தீர தீரா சகி இணைந்து பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக மனராஜா அவர்களுக்கு இப்பொழுது வழங்க உள்ளார்கள்.
ரெண்டு மட்டும் வாய்க்குள்ளே பேசி கொடுத்து விடணும்.
பத்து பத்தாம் செட்டு முதல் சுற்றை பனிரெண்டாயிரத்தை P S Arjun Nachiyar bakery உரிமையாளர் வழங்க உள்ளார்கள்.
ஒரு நிமிஷம். அடுத்து அடுத்து அடுத்து
ஓடப்பட்டி தொப்பிமணி இணைந்து மார்க்கையங்கோட்டை ரஞ்சித் குமார் சாரதி தொப்பிமணி பெற்று செல்பவர். தட்டாஞ்செட்டு இரண்டாம் பரிசு பத்தாயிரத்தை கே செல்வம் எஸ்டிபி டிரேடர் பெறுபவர் வெண்ணிலா நினைவாக ஆனந்த் ஆர்மி இணைந்து கம்பம் முத்துப்பாண்டி நினைவாக விஸ்வாவினு சாரதி அரவிந்த். தேனி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா தங்கத்தமிழ் செல்வன் அவர்களை கம்பம் ராஜகோபால அம்பலீடர் சமுதாயத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்து அடுத்து
குருசாமி தேவர் நினைவாக குபேந்திரன் ராயல் டெக்கரேட் அவர்கள் வழங்க உள்ளார்கள். பரிசினை பெறுபவர் கம்பம் அஜித்குமார் ஓட்டாளின் தெய்வம் அவர்களுக்கு எங்கள் சமுதாயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசு வழங்குபவர்களுக்கும் பரிசினை பெறுபவர்களுக்கும் எங்களின் ராஜகோபால ஆம்புடைய சமுதாயத்தின் சார்பாக ரஜியலன் அவர்கள் பரிசினை பெறுவார். ராயல் டெக்கரேட் குபேந்திரன் அவர்கள் அஜித்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பரிசினை வழங்க உள்ளார்.
அடுத்து அடுத்து
அடுத்து தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று நாலாம் பரிசு ஆறுதல் பரிசை சமுதாய வழங்க உள்ளது. பாண்டியராஜ் பிரதர் ராஜீவ் அவர்கள் இப்பொழுது மதுரை மாவட்டம் நரசிங்கப்பட்டி செந்தில் இருளாண்டி இணைந்து ஐயனார்புரம் மேககிரி பால் பண்ணை சாரதி சாமிநாதன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி பரிசினை வழங்க உள்ளார்கள். பரிசு வருவதும் மேடைக்கு வாங்க, பரிசு வழங்குறோம் மேடையில் இருக்க.
அடுத்து அடுத்து
என்டிப்பட்டி நல்லத்தேவர் அமராவதி புதூர் வேணுகிருஷ்ணன் அம்பலம் தெற்குப்பட்டி சாரதி கணேசன். பரிசினை வழங்குவோர் சமுதாய பொறுப்பாளர்கள்.
கட்டர் அவர்கள் வழங்க உள்ளார்.
இது என்ன பரிசு? ரெண்டாவது பரிசா?
இரண்டாம் பரிசு தட்டாஞ்சிட்டு இரண்டாம் பரிசை சமுதாய செயலாளர் பொன் ராஜவண்டியார் அவர்கள் வழங்க உள்ளார். தட்டாஞ்சிட்டு மூன்றாம் பரிசு எட்டாயிரத்தை சமுதாய பொறுப்பாளர் இ சரவணகுமார் வழங்க உள்ளார்கள். பரிசினை பெறுபவர் கம்பம் இ ஆர் குமரன். தட்டாஞ்சிட்டு நான்காவது ஆறுதல் பரிசினை
சரிண்ணே, அடுத்து
வழங்க உள்ளவர் பட்டாசு கண்ணன். வேப்பம்பட்டி லோ லோகேந்திரன் வீரமணி இணைந்து என்டி பெட்டி பவி வசந்த் சாரதி சிவா. நாலாவது வரிசை பட்டாசு கண்ணன் அவர் வழங்க உள்ளார்கள். ஓட்ட ஓட்டாளிக்கும் மாடு உரிமையாளருக்கும் எங்கள் சமுதாயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார்ஜர் எடுத்து வச்சிட்டீங்களா உள்ள? சார்ஜரா?
கூடலூர் முக்கட்டு தேவர் நினைவாக கூட்டுவண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை சாரதி மூக்கப்பன் அன்பு.
அடுத்து அடுத்து
எஸ் சுரேஷ் எக்ஸ் ஆர்மி வழங்க உள்ளார்கள். கூடலூர் முக்கட்டு தேவர் நினைவாக கூட்டுவண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை சாரதி மூக்கப்பன் அன்பு அவர்களுக்கு இப்பொழுது சுரேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி பரிசினை வழங்க உள்ளார்.
அடுத்து
தேன்சிட்டு இரண்டாம் பரிசு பன்னிரெண்டாயிரத்தை ஐஎன்டியூசி இடுக்கி மாவட்ட ஏஎஸ் தலைவர் கா முத்துக்குமார் எம்சி கேரளா வழங்க உள்ளார்கள். போடி செந்தில் சேரு எஸ் எம் பி பவித்ரை இணைந்து போடி லோகேஷ் சாரதி அரவிந்த் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி எம் சி முத்துக்குமார் வழங்க உள்ளார்கள்.
ரசில மாமா உள்ள தள்ளி இல்லைங்க, அதான் பையன் வரட்டாங்க. அந்த அங்கே அந்த பையனு தானே.
எம் சி முத்துக்குமார் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். பரிசினை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது சமுதாயத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தேன்சிட்டு மூன்றாம் பரிசை பத்தாயிரத்தை சே செல்லத்தேவர் நினைவாக சே மணி பில்டிங் கான்ட்ராக்டர் சே மணி பில்டிங்
அனைவர்களுக்கும் நன்றி நன்றி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா இங்கிட்டு வாங்கய்யா, இங்கிட்டு வாங்க. தங்க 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 தமிழ் செல்வன் அவர்களை இப்பொழுது மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். சமுதாய தலைவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள். ஐயா அவர்கள் வருகை புரிந்ததற்கு எங்கள் சமுதாயம் கோடான கோடியை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இப்பொழுது தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சமுதாய தலைவர் பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார்கள். துணைத் தலைவர் பூ முருகன் அவர்களும் பொன்னாடை போர்த்துவார்கள்.
ஏ உதயா ஒதுங்கியா.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை.
எங்க இருக்கு? இங்க இருக்கு.
முதல் பரிசு மேலூர் அழகர் கௌசிக் இணைந்து கேசிப்பட்டி யோகசிறி சீராசாய் சாரதி மூக்கப்பன் அவர்களுக்கு முதல் பரிசினை சமுதாய தலைவர் அவர்கள் வழங்க உள்ளார்கள்.
நல்லா லெப்ட் ஒட்டி போடுங்க. இந்த பைக் எடு, இந்த பைக் எடு, எம்பி வண்டி நிற்கிறேன், அந்த பைக் எடு. தடுப்பா தள்ளிடா.
நே நே உதயா கொஞ்சம் தள்ளி இல்லையா? அந்த வர்றவன் எப்படி வருவியா?
என்னமா செய்யறீங்க? வண்டி தூக்கு தள்ளு தள்ளி இறங்குது.
அவங்க இறங்கியா அவ்வளவு இறங்கி கேட்கிறாங்க.
போட்டு அப்படியே ஒட்டி போங்க. வண்டி எடுத்துக்கங்க. அந்த வண்டியை எம்பி வண்டி ஓரம் பண்ணிக்கிறேன்.
தலைவரே கொஞ்சம் ஒதுங்கிக்க தலைவரே.
சுரேஷ் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டு பரிசினை வழங்குவார்.
அடுத்து
தேர்ந்தெட்டு இரண்டாம் சுற்று இரண்டாவது பரிசினை சமுதாய பொறுப்பாளர்கள் வழங்க உள்ளார்கள். இரண்டாம் பரிசினை மாட்டு நினைவாக புதுப்பட்டி விபிபிஎம் பிரதர்ஸ் இணைந்து கம்பம் தேவேந்திர சாரதி ஆசை அவர்களுக்கு துணைச் செயலாளர் ஆர் வேலுக்குமார் பரிசினை வழங்க உள்ளார்கள்.
அடுத்து
தேர்ந்தெட்டு மூன்றாம் பரிசினை சமுதாய பொருளாளர் குரு துண்டியப்பன் எக்ஸ்ஆர்மி அவர்கள் வழங்க உள்ளார்கள்.
போதிய ஒன்றிய செயலாளர் ஐயப்பன் அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்பு நாள் ஆகின்றார்கள்.
தேர்ச்சிட்டு மூன்றாம் பரிசு மார்க்கையன் கோட்டை பரம்பை ஒர்க் ஷாப் புத்தனூர் மூவேந்திரா சாரதி சிவன் அவர்களுக்கு குரு துண்டியப்பன் எக்ஸ்ஆர்மி அவர்கள் பரிசினை வழங்க உள்ளார்கள்.
அந்த வராப்புண்ணே, அந்த பக்கம் வராப்புல வருங்க.
அவர்களுக்கு எங்கள் சமுதாயத்தின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்க பாருண்ணே.
தேன்சிட்டு நான்காம் பரிசு நிப்பாட்டி வைக்கிறான்.
ஏய்
பரிசுல இருக்கு, அதனால கொஞ்சம் பார்த்துட்டு போட்டு விட்டோம்.
ஐயப்பன் தானே அவர்களுக்கு பொன்னாடை சங்கத்தின் சார்பாக
பூஞ்சிட்டு முதல் பரிசினை இருபதாயிரத்தை கே நவீனா நினைவாக வீரபத்திர மகன் கண்ணன் அவர்களுக்கு
ஒன்றிய பேரு
முதல் பரிசு. புதுக்கோட்டை மாவட்டம்
தேனி நகர செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை மாற்றப்படுகிறது அவங்களுடைய சங்கத்தின் சார்பாக. தேனி நகர செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வனுடன் வந்தவர்களுக்கு அவர்கள் சார்பாக பொன்னாடை மாற்றப்படுகிறது.
சொல்லியா சொல்லியா
முதல் பரிசு புதுக்கோட்டை மாவட்டம் இடையாச்சி மஞ்சளம் மங்களம் கஜேந்திர ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் இணைந்து அண்ணாபுரம் சுவிஸ்தா சாரதி மூக்கப்பன் அன்பு அவர்களுக்கு கே நவீனா நினைவாக வீரபத்திர மகன் வி கண்ணன் இருபதாயிரத்தை பரிசினை வழங்க உள்ளார்கள்.
வாங்கடா. இந்த வண்டாயா பின்னாடி நிக்கிறா.
அவர்களுக்கு எங்கள் சமுதாயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பூஞ்சிட்டு இரண்டாம் பரிசு தும்மிநாயகம்பட்டி குமார் சாரதி அபிநந்தன் அவர்களுக்கு ரூபாய் பதினாறாயிரத்தை M R Kannan K Azhagaraja Kambampat Azhagaraja ஐயா மாப்பிள்ள வாங்க, இருக்குங்க இருக்குங்க.
இங்க குடுண்ணே. இந்த வந்துட்டாப்ல.
அழகராஜா கொடி கொடி பரிசு கொடி பரிசு பூஞ்செட்டு பூஞ்செட்டு இரண்டாம் பரிசு பதினாறாயிரத்தை எம் ஆர் கண்ணன் அவர்கள் சார்பாக சமுதாய பொறுப்பாளர்கள் வழங்க உள்ளார்கள். நாட்டாமை நாட்டாமை தேவர் கொடுக்க சொல்லுங்க. தமிழ்நாயகமுத்து குமார் இரண்டாம் பரிசினை தட்டி செல்பவர். கந்தசாமி மகன் முருகன் அவர்கள் பரிசினை வழங்க உள்ளார்கள். பூஞ்செட்டு மூன்றாம் பரிசு பன்னிரெண்டாயிரத்தை பி மாணிக்கம் எஸ் ஆர்மி நினைவாக M Mukesh M M K car care அவர்கள் வழங்க உள்ளார்கள். பரிசினை தட்டி செல்பவர் கம்பம் ஆதிசிவன் துணை
ஆ என்ன
முக்கராசி நினைவாக ஈஸ்வரன் சிலியந்தூர் செல்லப்பாண்டி சாரதி ஆசை. எப்பா மாடுக்கு பின்னாடி தயவு பைக்கை வரட்டாதீங்க, அது உங்களுக்கே நல்லா இருக்கா? அழகா போற வண்டியே அப்படி போய் பரிசு வாங்குறதுல சிக்கல் வரும். அப்புறம் ஒரு சில நேரத்துல நான்காம் பரிசு பூஞ்சிட்டு நான்காம் பரிசை சமுதாய பொறுப்பாளர்கள் வழங்க உள்ளார்கள். என்டிப்பட்டி நல்லத்தவர் K Ambal S S R Nandakumar Sarathi Therkupatti Ganesan சமுதாய நாட்டாமை சின்னசாமி அவர்கள் வழங்க உள்ளார்கள்.
யாரு
அடுத்து கரிச்சான் மாடு.
ஏங்க நெப்போலியா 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 நிமிட்டு பாருங்க.
வாகனங்களுக்கு வழி விடுங்க. கரிச்சான் மாடு முதல் பரிசு முப்பதாயிரத்தை சுருளி தேவர் பெரியசாமி பெரியசாமி தேவர் நினைவாக வழங்க உள்ளார்கள். பரிசினை தட்டி செல்பவர் எட்டுப்பட்டி நல்லத்தவர் இணைந்து பொல்லன் ராஜா சாரதி தெற்குப்பட்டி கணேசன்.
அவரை எட்டுப்பட்டி பந்தயத்தை எட்டுப்பட்டிக்கே வழங்க தங்க தமிழ்ச்செல்வன் எம்பி அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார். அதுபோல எல்லா ஊருடையும் எம்பி தான் பரிசுகளை வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறோம். அது எட்டுப்பட்டினாலே ஒரு நாராயண தேவன் பட்டி அவருடைய அண்ணன் கபடி பிளேயரு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க அப்பா வந்து ஏற்பட்ட பந்தயம் நடத்தினவரே தங்க தமிழ்ச்செல்வன் அப்பா, அவங்க அண்ணன், அவங்க குடும்பமே எல்லாமே பந்தயத்துக்காண்டி உறுதியாக இருந்த குடும்பம் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை எங்கள் தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் சங்கத்தின் சார்பாகவும் அகமுடையார் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் பரிசு
நாற்பதாயிரம் முதல் பரிசு நாற்பதாயிரம் தங்க தமிழ்ச்செல்வன்.
வாங்குறவங்க இருந்தாலும் வாங்க, மேடைக்கு வாங்க. இரண்டாம் பரிசு முப்பதாயிரத்தை தோட்டத்து திருமால் தேவர் நினைவாக குடும்பத்தார்கள் கந்தசாமி அவர்கள் வழங்க உள்ளார்கள்.
இலே இலே ராசா சொட்ட சொட்டையா நின்றுக்கிறியா?
ஐயா தங்கத்தமிழன் அவர்களுக்கும் அவர்களுடன் வந்த நண்பர் அனைவருக்கும் எங்களது சமுதாயத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியினை பணிந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
முத பரிசு கொடுத்து அப்படியே வே- யாரு யாரு வாங்கி போயிட்டாரா? ஆ நான் ஒரு சின்ன பையன் தான் வாங்கியிருக்கேன்,
பெரிய மாடு இரண்டாம் பரிசை முப்பதாயிரத்தை தோட்டத்து திருமால் தேவர் நினைவாக குடும்பத்தார்கள் வழங்க உள்ளார்கள்.
அது பார்க்கல, வீடியோ பார்ப்போம்.
பரிசினை பெறுபவர் கம்பம் தேனி மாவட்ட காளை வளர்ப்போர் சங்க தலைவர் ஓ கே குமார் அவர்களுக்கு எண்டிப்பட்டி Pechiammal K Ambal K S P Ganapathi இணைந்து சாரதி ஆனந்தன் அவர்களுக்கு முப்பதாயிரம் பரிசினை பெருமாள் தேவர் குடும்பத்தார்கள் வழங்க உள்ளார்கள்.
அவனை வர சொல்லுங்கிட்டு அந்த இருக்கேன் பாருங்க, அவன் தான் பரிசு வாங்குறது.
இப்பொழுது பொன்னாடை போட்டு கந்தசாமி ஐயா அவர்கள் வழங்க உள்ளார்கள். நன்றியினை சமுதாயத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அடுத்து அடுத்து மூன்றாவது.
பெரிய மாடு மூன்றாம் பரிசு இருபதாயிரத்தை சமுதாயத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றியினை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். ஓவர் குடும்பத்தார்கள் எங்கள் சமுதாயத்திற்கு நிறைய வழியில எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
வண்டி வண்டி அப்படியே போட்டேன். அடே போட்டேன். இப்ப நிக்கிற கொஞ்சம் ஒதுங்கிங்க. கிழக்கு போற வண்டி போட்டேன், கிழக்கு போற வண்டி போட்டேன், ஒதுங்கி போயிருங்க.
அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரிய மாடு மூன்றாம் பரிசினை இருபதாயிரத்தை முன்னாள் சமுதாய தலைவர் எஸ் கந்தசாமி தேவர் நினைவாக K Raja K R Kandammu planters வழங்க உள்ளார்கள். பரிசினை அங்காள ஈஸ்வரி துணை கம்பம் பால்கண்ணன் இணைந்து பிரணீத் பிரணீத் சாரதி கேட்கப்பட்டி தெய்வம் சாரதி மனோஜ் அவர்கள் பரிசினை பெறுவார்கள்.
பின்னாடி பின்னாடி வர்றாங்க பாருங்க.
பரிசினை வழங்குபவர்களுக்கும் பரிசினை பெறுபவர்களுக்கும் எங்கள் சமுதாயத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறோம்.
எப்ப அந்த பைக் வழி விடுயா, ஏ வழி விடுயா, கார் போட்டேன்.
அடுத்து அடுத்து
பரிசு வாங்குற முதல் மாடு.
ஆறுதல் பரிசு அனந்தம்பட்டி மறுநாடு நினைவாக P Ilango ex army Praveenkumar advocate Kambam S M P Pavithran Servai இணைந்து அவர்களுக்கு சமுதாயத்தின் சார்பாக வழங்க உள்ளார்கள்.
அண்ணே அண்ணே ஒதுங்கிக்கணே.
சமுதாய பொருளாளர் குரு தொந்தியப்பன் வழங்க உள்ளார்கள். பெரிய மாட்டிற்கு ஆறுதல் பரிசினை தொந்தியப்பன் அவர்கள் வழங்க உள்ளார்கள். எங்களுக்கு சமுதாயத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக கரிசான் மாடு முதல் பரிசினை
மேற்கொண்டு லாரிக்கு வழி விடுங்க. லாரி வரேன், இங்கிட்டு வாங்க வந்து.
போடுறா இந்த சொல்லியாச்சு, அதை நிப்பாட்டி வச்சிருக்கேன் அந்த ரெண்டு பரிசு. அது பேசி முடிச்சிருந்தாச்சு, அதனால தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன் அந்த செட்டை மட்டும்.
கரிசான் மாடு முப்பதாயிரத்தை குருத்தேவர் பெரியசாமி தேவர் நினைவாக பி எஸ் பிரபு எலக்ட்ரிஷியன் வழங்க உள்ளார். பரிசினை பெறுபவர் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா இணைந்து கேஜிபட்டி யோகசக்தி சாரதி மூக்கப்பன் அன்பு. ஏய் வா மேலே இல்லையா தம்பி பிரபு வாயா.
வந்தாச்சு, இங்கிட்டு வந்தாச்சு.
ஏய் மேல வாடா, இங்க நில்லு. கரிசாமான முதல் பரிசு வழங்கிய பி எஸ் பிரபு எலக்ட்ரிஷியன் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து
துண்டு குறைஞ்சிருக்கா? துண்டு இருக்கா? எப்படா இருக்கு?
அடுத்து சொல்லுங்க.
கரிச்சான் மாடு இரண்டாம் பரிசு இருபதாயிரத்தை பா அரசுமணி சிறிய மோட்டார்
தம்பி வெள்ளிக்கா வெள்ளிக்கா வண்டி தள்ளி போயா டக்குன்னு வெள்ளிக்கா வண்டி தள்ளி போய் எப்படி இறஞ்சிருந்த வர தள்ளிய தாம போட்டேன்.
மைக் அமைச்சு. இரண்டாம் பரிசு கம்பம் திருமலை சின்னத்தேவர் கோம்பை ராஜா இணைந்து சாரதி கோம்பை கர்ணன் வழங்க உள்ளார்கள். பரிசை வழங்குபவர்கள் P Rajapan P Arasapandian Srigiri motor அவர்கள் சார்பாக சமுதாய பொறுப்பாளர் வழங்க உள்ளார்கள்.
யாருதான் போய் வாங்குவ? அண்ணா எங்க பாருண்ணே, அவர் துண்டு
எஸ் ஏ மணிகண்டன்.
துண்டு விடுங்க. சரி, அவரு போத்தி விடுங்க.
படத்தை ரா வீரபத்திரன் கருத்தம்மாள் நினைவாக we Pandi Gopi timber furniture வழங்க உள்ளார். பரிசினை பெறுபவர் அனந்தம்பட்டி மாமன்ன மருதவண்டி நினைவாக இளங்கோ பிரவீன்குமார் அட்வொகேட் கம்பம் மணி இணைந்து சாரதி முருகன் இவர்களுக்கு மாமா பாண்டி மாமா அவர்கள் வழங்க உள்ளார்கள். அவர்களுக்கு எங்கள் சமுதாயத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, எங்க போறா? எங்க போறா? வீட்டுக்கு கிணத்து போறா? ஒரு போவான், சாப்பிட்டு போம்டா.
ரஷ்யா கிளீனா ரெடி பண்ணிருங்க.
இல்லை இதை புரியா? இங்கே வரப்பா,
பைசல் பாருங்க, இந்த பைசல் உள்ளதை பார்த்து சொல்லுங்க. ஆ முதல் பரிசு தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்றில் முதல் பரிசு ஏண்டு பெற்று நல்லுத்தேவர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ண அம்பலம் தெற்கு பெற்று அவர்களுக்கு முதல் சுற்றுல மூன்றாம் பரிசு கம்பம் மங்களட்சுமி துணை கம்பம் பால்கண்ணன் தெய்வம் சாரதி மனோஜ் அவர்களுக்கு பரிசினை வழங்க உள்ளார்கள். மூன்றாம் பரிசினை செல்லத்தேவர் நினைவாக ஜே மணி பில்டிங் கான்ட்ராக்டர் வழங்க உள்ளார்கள். என்ன சொல்ல துணை கோகுல் ராஜா சாரதி சூரியப்பா நான்காம் பரிசு தேன் செட்டு முதல் சுற்றுல நான்காம் பரிசினை ஆறு
கொடுங்க கொடுங்க.
பரிசினை வழங்குபவர் சமுதாய துணைத் தலைவர் முருகன் அவர்களுக்கும் பரிசினை பெறுபவருக்கும் எங்கள் சமுதாயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் கூட்டாச்சுண்ணே, ரொம்ப நன்றி.
அவர் பொண்ணாடா.
கோத்தாண்டம் ஆரோக்கியம் பி ரஞ்சித் குமார் அவர்களுக்கு எங்கள் சமுதாய துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார்கள். எப்ப ரேஸ் விட்டாலும் அவங்களுக்கு சமுதாய தலைவர்கள் பொன்னாடை போர்த்து போட்டுவார்கள். ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம் துணை செயலாளர் உதயகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அடுத்து ரஞ்சித்.
சிறந்த வர்ணனையாளர் மூன்றாவது டி ரஞ்சித் குமார்.
சரி.